வணக்கம் அன்பான ரிஷபராசி நேயர்களே, இந்த ஆடி மாத பலன் எப்படி இருக்கும் என்று கேட்டால், உங்களுடைய அற்புதமான சிந்தனைகள், பொருளாதாரம் இவை யாவும் ஒரு முயற்சியின் மூலமாக வளர்ச்சியை நோக்கி நீங்கள் செல்ல முயற்சிப்பீர்கள். அப்படிப்பட்ட முயற்சிக்கு முன்
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.
பல தடைகள் குறுக்கே இருப்பதை நீங்கள் உணர்வீர்கள். அப்படிப்பட்ட அந்த தடையை எப்படி வெல்வது, எப்படி அதில் வெற்றி கொள்வது என்ற ஒரு சூட்சமத்திற்கு உங்களுடைய date of birth, time of birth, place of birth கொடுத்து உங்களுடைய பிறவி ஜாதக பலனை எடுத்து அதன் மூலமாக இந்த பலனையும் இணைத்தால் மட்டும்தான் உங்களுக்கு சரிவர 100க்கு 100 உண்மையாக இருக்கும். ஓரளவு இந்த கோச்சார பலன் உங்களுக்கு ஒரு பாதகத்தை தருகின்ற நிலையில்தான் இருக்கிறது. ஆகையினால் எல்லோருக்கும் பாதகம் தரும் என்று சொல்ல இயலாது. காரணம், அவர்கள் பிறவி பலனில் நல்லா இருந்தால் இது ஒரு நியூட்ரலில் ஓடிடும். அந்த 15 நாள் செல்கின்ற பாதையானது உங்களுக்கு மிகவும் அற்புதமாக எடுத்து செல்வதற்கு துணிச்சலும் தைரியத்தையும் கொடுத்து உங்களை ஊக்குவிக்கும். உங்களுக்கான வரவு செலவு எல்லாமே இன்னல்களுக்கு இடையில்தான் வரும், இன்னல்களுக்கு இடையில்தான் உங்களுக்கு போகும். பல கஷ்டங்களை உங்களுக்கு எந்த விதத்தில் உள்ளே வந்தது என்று தெரியாத அளவிற்கு உங்களை கண்டிப்பாக இன்னலுக்கு ஆளாக்கும். காரணம், சனி 10ஆம் பார்வையாக பார்க்கிறார். அந்த சனி 10ஆம் பார்வையாக பார்க்கும்போது, ஏனென்றால் சூரியன் இறங்குகிறார் ஆடி மாதத்திற்குள்ளே என்றால் சனி பகவான் மீனத்திலிருந்து வக்ர நிலை அடைவார். அப்படி வக்ர நிலையை அடையும் போது இந்த ரிஷபராசி நேயர்கள் என்ன செய்வாங்கன்னா, தன்னுடைய கவனத்திலிருந்து முரண்பாடாக பேசக்கூடிய தன்மையோ இல்லை முரண்பாடாக பேசக்கூடியவர்கள் இவங்கள்ட்ட வந்து பேச்சை வளர்த்து வம்பு வழக்குகளில் இழுத்து விடுற மாதிரி சூழ்நிலைகள் வரும். ஆகையினால் ரிஷபராசியோ லக்னமோ எந்த லக்னமாக இருந்தாலும் எந்த ராசியாக இருந்தாலும் அவர்கள் ரிஷபத்திலிருந்து இந்த ஆடி மாத பலனானது முதல் 15 தேதிகளில் நடக்கக்கூடிய மிகவும் கவனமாக இருக்க வேண்டும். ஏனென்றால் அது குருவின் சாரத்திலும் சனியின் சாரத்திலும் இந்த சூரிய பகவான் இறங்குவார். நாளுக்கு சுகஸ்தானக்கூடியவர் 3ஆம் இடத்தில் இருக்கும்போது அந்த நாளில் கேதுவும் செவ்வாவும் இருக்கிறார்கள். விரையாதிபதி அங்கே இருக்கிறார். அப்படி இருக்கும்போது கேதுவும் செவ்வாவும் எதிரும் புதிருமாக வரும்போது உங்களுக்கு கண்டிப்பாக பல இன்னல்களை கொடுத்து உங்களை மன கலங்க வைப்பார். மன எவ்வளோ தைரியமாக இருந்தாலும் பொருளாதார நஷ்டத்தை ஏற்படுத்துவார், கஷ்டத்தை ஏற்படுத்துவார். இந்த கஷ்டமும் நஷ்டமும் உண்மைதானா இல்லையா என்பதை நீங்கள் தெளிவு பெற தெரிந்து கொள்வதற்கு உங்களுடைய ஜாதகத்தின் மூலம்தான் இணைத்து பார்க்க முடியுமே தவிர இதை நேரடியாக வைத்து இதுதான் உண்மை என்று சொல்ல இயலாது. இயற்கை எடுத்து செல்கிறது. இந்த இயற்கையின் பிரபஞ்ச ரகசியமானது உங்களுக்கு பல சூட்சமங்களை எடுத்து சொல்லும். ஒரு கரண்ட்டு போகுதுன்னா கரண்டோட சப்ளை எதோட கணைச்சிருக்கோமோ அந்த ஒரு பல்போ இல்லை வெளிச்சமோ வேறு எதுக்கு கொடுத்துருக்கோமோ அதை பொறுத்து தான் சப்தம் கேட்பதோ ஒலி கிடைப்பதோ அமையும். அதுபோல்தான் உங்களுடைய கனெக்ஷன், உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தில் இருக்கின்ற உண்மையின் படிதான் இந்த இப்பொழுது இருக்கின்ற அற்புதமான ராஜகிரகங்கள் அற்புதமான நிலையில் இருந்த போதிலும் இந்த ரிஷபராசி நேயர்களுக்கு ஆடி மாதத்தில் என்ன நடக்கும் என்றால் கவனக்குறைவோ சிறு தாமதமோ ஆனால் உங்களுக்கு பெரும் ஆபத்தை உண்டு பண்ணும். ஆகையினால் உங்களுடைய 10ஆம் இடத்தில் இருக்க ராகுவும் உங்களுடைய சுகஸ்தானத்தில் இருக்கின்ற கேதுவும் செவ்வாயும் உங்களுக்கு பல பிரச்சனைகளை நிம்மதி இல்லாத ஆக்குவார். அந்த வீட்டுக்கு அதிபதி அதுக்கு 12இல் இருப்பதனால் அதிலிருந்து தாம் தப்பிப்பதற்கான பல முயற்சிகளை நீங்கள் எடுத்தாலும் உங்களுக்கு சில இன்னல்கள், மனத்துயர்கள் உங்களை வந்து வாட்டும் என்பது இயற்கையின் உண்மை. இந்த உண்மையை உணர்ந்து உங்கள் பிறப்பு ஜாதகத்தின் மூலமாக அதிலிருந்து எப்படி நாம் உணர வேண்டும், விலக வேண்டும் என்பதற்கான தன்னைத்தான் உணர்வதற்கான நாங்கள் தருகின்ற ஒரு சூட்சம ரகசியங்களை சொல்வோம். மந்திர வழியிலும் உங்களுடைய இசையின் வடிவிலும் நாங்கள் கொடுக்கும்போது சப்த சுரங்கள் மூலமாக மனதுக்கு அமைதி தேடலாம். உங்களுடைய சுவாச பயிற்சியின் மூலமாக உங்களுடைய பழைய ஜாதகத்தோடு உங்களுடைய முயற்சியும் பயிற்சியும் அந்த ஜாதகத்தை மேலும் வலுப்படுத்துவதாகவும் இருக்கும். கெட்டதாக இருந்தால் சமப்படுத்தும், நல்லதாக இருந்தால் இன்னும் வலுப்படுத்தும். ஆகையினால் நீங்கள் உங்களை உணர்ந்து இந்த ஆடி மாத பலனை புரிந்து கொள்வதற்கு நீங்கள் முயற்சி செய்யுங்கள். இந்த நேரம் சற்று கடுமையான நேரமாக இருக்கிறது. மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். உங்கள் சித்தயோகி பேரம்பலவாணன்.
ரிஷபராசி. ரிஷபராசியோடைய அதிபதி சுக்கிர பகவான். அவர் உங்கள் வீட்டில் இருக்கார் இந்த மாதம். அப்போ படிப்பு, வேலை, தான் ஆசைகள், தேவைகள் எல்லாம் பூர்த்தியாகக்கூடிய தருணம் இந்த மாதம் உங்களுக்கு நடக்கும். ஏன்னா ராசிக்கு அதிபதியே உங்கள் வீட்டில் இருக்காரா. நீங்கள் என்ன யோசிக்கிறீங்க இந்த ஆடி மாதத்தில்? போன மாதம் என்ன ஆசைப்பட்டீங்க? இந்த ஆசைகள் நடக்கணும், இது தேவை இருக்குது அப்படின்னு பூர்த்தியாகக்கூடிய அமைப்பெல்லாம் பூர்த்தியாக போகுது. படிக்கிற குழந்தைங்க தான் கவனமாக இருக்கணும். டீனேஜ் குழந்தைங்க தான் கவனமாக இருக்கணும். 25 வயசுக்குள்ளே இருக்க வேண்டிய பெண்கள் தான் இந்த மாதம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நீங்கள் ஏமாறப்படுவீங்க. ஒரு ஆண்னால ஏமாறக்கூடிய நேரம் வரும். அந்த போகக்காரகன் உங்கள் வீட்டில் இருக்கார். போகன்னா திருமணம், காதல், நட்பு, நட்பு தான் காதலாக மாறும். இதில் நீங்கள் ஏமாறக்கூடிய நேரங்கள் வரும். ஆனால் இந்த ஒரு மாதத்தை பீட் பண்ணிட்டீங்கன்னா படித்தவங்களுக்கு படிக்கணும் படிக்கணுங்கிற கான்சன்ட்ரேஷன் தான் வரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ரிஷபராசிக்காரங்க பெண்கள் கவனமாக இருக்கணும். ரெண்டு தாரத்து தோஷம் உடைய ஜாதகம் நீங்கள் ஏமாந்துடாதீங்க குழந்தைங்க. இதே ரிஷபராசியில் வந்து ஒரு 35 45 அந்த வயசில் இருக்கிறவங்களுக்கு ஒரு யோகம் இருக்குது. செய்கிற தொழிலில் லாபம் இருக்குது. அந்த தொழில் மேன்மையாகி சம்பாதிக்கக்கூடிய தருணம் உண்டு. இதே ரிஷபராசியில் ஒரு ஆணாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் கவனமாக இருக்கணும். நினச்ச பிடிச்ச பெண்ணுடைய தொடர்பு இருந்து அதையே கெட்டினா தான் உங்கள் வாழ்க்கை தெளிவாக இருக்கும். இல்லைன்னா இருட்டு வீடு, தனிமையாக இருந்து எல்லாரையும் வெறுக்கக்கூடிய தருணம் உங்களுக்கு வரும். புத்திசாலித்தனமாக இருந்துக்குங்க. ரிஷபராசிக்கு இந்த மாதம் ஒரு பெண்ணால், ஆணாக இருந்தால் ஒரு பெண்ணால், பெண்ணாக இருந்தால் ஒரு ஆண்னால் அவமானங்கள் வரக்கூடிய மாதம் இது. நம்ம தான் நம்மளை தெளிவுபடுத்திக்கணும். இதுலேயும் போய் மாட்டிக்க கூடாது. தானாக போய் பிரச்சனையை உண்டாக்கிட்டீங்கன்னா உங்கள் வாழ்க்கை தேவையில்லாத இடையூறுக்கு ஆள்படக்கூடிய தருணம் இந்த மாதமாக இருக்குது. நீங்கள் தான் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயிலை போயிட்டு வழிபடுங்க. எனக்கு எதுவும் பிரச்சனை வரக்கூடாது இந்த மாதம். நான் படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா படிக்கல மட்டும் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். வேலை பார்க்கணுன்னா வேலையில் மட்டும் கான்சன்ட்ரேஷன் இருக்கணும். ஏன்னா வேலை பார்த்தாலும் ஒரு இடையூறு வரும். ரொம்ப கவனமாக இருக்கக்கூடிய தருணம் இந்த மாதம். பொதுவாகவே இந்த 8ஆம் மாதம் உங்களுக்கு ஆகாது. கவனம் தேவை ரிஷபராசிக்கார அன்பர்கள், ஆணாக இருந்தாலும் பொண்ணாக இருந்தாலும். ஆனால் மற்றபடி எந்த பிரச்சனையும் வராது. நோய் வராது, நொம்பலம் வராது. வாழ்க்கையை சந்தோஷமாக வாழக்கூடிய தருணங்கள்லாம் உண்டாகும். இடையூறுங்கிட்டு ஒன்று வந்துச்சுன்னா அது பெண்ணால் வரும், மண்ணால் வரும். இதை மட்டும் சகிச்சுக்கிட்டு தான் நீங்கள் இருக்கணும். இது வராததுக்கு நீங்கள் உங்களை ப்ரிப்பேர் பண்ணிக்கிங்க. உங்கள் குலதெய்வத்தை போய் வழிபடுங்க, உங்கள் முன்னோரை போய் வழிபடுங்க, உங்கள் தாய் தகப்பன் பேச்சை போய் கேளுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் வாழ்ந்தவங்க, அனுபவம் நிறையா உண்டு. அந்த அனுபவத்தோடைய அமைப்பில் வாழ்ந்தீங்கன்னா இந்த மாதத்தை நீங்கள் பீட் பண்ணலாம். நீங்கள் உங்கள் வீட்டுக்கிட்ட இருக்க வேண்டிய கோயிலுக்கு ஏதாவது ஒரு கோயிலுக்கு மஞ்சள், குங்குமம், வெத்தலை பாக்கு, வாழைப்பழம், ஒரு முழம் பூவு, ஒரு மாலை, இதெல்லாம் தானம் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா இந்த மாதம் 17ஓட ஆடி மாதம் முடியுது. ஆடி மாதம் முடிகிற வரைக்கும் ஏதாவது ஒரு கூழ் கொடுத்து கோயிலுகளுக்கு போயிட்டு வந்து தான் வாழ்க்கையை தெளிவு பண்ணுற மாதிரி நினச்சி வந்தீங்கன்னா நீங்கள் மாட்டிக்க மாட்டீங்க. ரிஷபராசியில் ஆண் இருந்தாங்கன்னா ஒரு 40 வயசு 45 வயசுக்குள்ளே ஆண் இருந்தால் மனைவிக்கு ஆகாது.
ரிஷபராசியில் பெண்ணுக்கு ஒரு 40 வயசு, 35 45 வயசானால் உங்கள் ஆணுக்கு ஆகாது. அனுசரித்து போங்க, அரவணைச்சு போங்க, அன்பா பண்பா போங்க. விட்டு கொடுத்து போனீங்கன்னா உங்கள் உடலுக்கு நோய் வராது. இல்லைன்னா மாட்டிக்குவீங்க இந்த மாதம். ஏன்னா சுக்கிரன் உங்கள் ஜாதகத்தில் இருக்கார். இருந்தாலும் ரிஷபராசி அன்பர்கள் அனைவருக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகம் உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை நான் பிரார்த்திக்கிறேன். சிவாய நம.
ரிஷபம். ரிஷப ராசி அன்பர்கள் எப்போதுமே பாத்தீங்கன்னா ஒரு அயராது உழைக்கக்கூடிய ஒரு திறமை உடையவர்கள். அந்த உழைப்புல பாத்தீங்கன்னா இவர்களினுடைய நேர்த்தி இருக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா இவர்களினுடைய ஒரு அந்த முழு கவனத்தோடு செய்த அந்த ஒரு அழகு அப்படின்றது இவர்களினுடைய வேலையில இருக்கும். பிசினஸ் எல்லாம் பண்ணாங்கன்னா பாத்தீங்கன்னா ரொம்ப நீட்டா இருக்கும். ஒரு குப்பை மாதிரி இவர்களினுடைய தொழிலை வச்சுக்கவே மாட்டாங்க. வீட்லயும் பாத்தீங்கன்னா ரொம்ப இன்டீரியர் டெக்கரேஷன் அப்படின்றது இந்த ரிஷபராசி அன்பர்கள் கிட்டதான் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். அப்படி இருக்கிறவங்களே பாத்தீங்கன்னா கடந்த ஒரு வருடத்துக்கு மேலாக நிறைய ஒரு சஞ்சலப்புகள், தேவையில்லாத மனமாற்றங்கள், அடுத்து பாத்தீங்கன்னா நல்லா போயிட்டு இருந்த குடும்பம் திடீர்னு இருந்தாப்புல ஒரு விவாகரத்து ஆகி தனிமரமாக ஆகக்கூடிய ஒரு சூழ்நிலையெல்லாம் இந்த ரிஷபராசி அன்பர்களை அதிகமாக மன உளைச்சலுக்கு தான் ஆளாகி இருக்கு. மீண்டும் நீங்க புத்துணர்ச்சி ஆகக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போகுது. இந்த ஆகஸ்ட் மாதத்துல உங்களுடைய ராசி அதிபதி 2ஆம் இடத்துல இருக்கிறார். அந்த ராசி அதிபதி உங்களை கடந்து வந்துட்டாரு அப்படின்னாலே உங்களுக்கு உண்டான ஒரு மறுமலர்ச்சியான ஒரு வாழ்க்கை மீண்டும் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். உங்களுடைய குழந்தைகள் பாத்தீங்கன்னா அவ்வளோ ஒரு திறமைகள் இருக்கும். இந்த ரிஷபராசியினுடைய குழந்தைகளுக்கே பாத்தீங்கன்னா இவர்களுக்கே இவ்வளவு திறமை இருக்கும்போது அந்த குழந்தைகளுக்கு இருக்காதா? அந்த திறமைகளை எல்லாத்தையுமே வெளிக்கொண்டு வரக்கூடிய ஒரு டைம் தான் இந்த ஆகஸ்ட் மாதம். இந்த மாதத்துல பாத்தீங்கன்னா அந்த குழந்தைகள் கிட்ட இருக்கக்கூடிய வளர்ச்சியை பார்த்து நீங்களே திகைத்து போகக்கூடிய அளவிற்கு அந்த குழந்தைகளினுடைய வளர்ச்சி அபாரமாக இருக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். ஆனா அந்த குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் கோபமும் அதிகமா இருக்கும். உங்களுடைய சொல் பேச்சு கேளாமை, அடுத்து பாத்தீங்கன்னா தான் செய்யறதுதான் செய்யணும் அப்படின்ற மாதிரியாக அந்த குழந்தைகள் கிட்ட கொஞ்சம் பிடிவாதம் அப்படின்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் உங்களுக்கு வரவேண்டிய தடைப்பட்ட வருமானங்கள் அதிகமாக வரக்கூடிய ஒரு நேரம். நிறைய ரிஷபராசி என்பர்கள் பினான்ஸ் தொழில் தான் பண்ணிட்டு இருப்பீங்க. அடுத்து வட்டிக்கு விட்டு காசு பாக்குறது, அடுத்து வீடு கட்டி வாடகை வாங்குறது, இந்த மாதிரியாக எளிமையா உட்கார்ந்த இடத்துல இருந்து எப்படி சம்பாத்தியம் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டீங்கன்னா நம்ம ரிஷபராசி என்பர்கள் கிட்டதான் கேட்கணும். அந்த அளவுக்கு ரொம்ப ப்ரீ பிளான்டா ஒரு 40 வருஷத்துக்கு நம்ம என்ன செஞ்சா நம்மளுக்கு வருமானம் அப்படி வரும் அப்படின்றத ஒரு மிக எளிமையாக பிளான் போட்டு அதெல்லாம் ரொம்ப கணக்கச்சிதமாக எக்ஸிக்யூட் பண்ணக்கூடியவர்கள் இந்த ராசி என்பர்கள். இப்படிப்பட்ட அந்த வருமானம் எல்லாமே கடந்த ஒரு 2-3 மாதங்களாக அதிக அளவுல தடைப்பட்டுட்டே இருக்கு. ரெகுலரா வாடகை இன்கம் வந்த இடத்துலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு திடீர்னு இருந்தாப்புல அங்க வாடகைக்கு இருந்தவங்களும் காலி பண்ணி போயிருப்பாங்க. அங்கிருந்து ஒரு வர வேண்டிய ஒரு வருமானமும் உங்களுக்கு வராம அப்படியே தடைப்பட்டு நிற்கும். இது நாள் வரைக்கும் இருந்த ஒரு நல்ல ஒரு அமைப்பு திடீர்னு எப்படி மேடம் எங்களுக்கு தடைப்படுது அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்களுக்கு இந்த காலகட்டம் அந்த விரயஸ்தானத்துல விரயஸ்தானாதிபதி அந்த பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இருக்கிறதுனால வரவேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்துறார். அந்த செவ்வாயாகப்பட்டவர் இந்த காலகட்டத்துல வரவேண்டிய நன்மைகளை தடுத்து நிறுத்துறார். அப்புறம் உங்களுடைய தனஸ்தானாதிபதி புதனும் வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் பிரேக் அப்படின்றது, எப்படி நம்ம ஃபாஸ்டா போயிட்டு இருக்கும் போது ரோட்ல பாத்தீங்கன்னா ஸ்பீட் பிரேக்கர் வந்து நம்மளுடைய ஃபாஸ்ட்டை குறைக்குமோ அதே மாதிரிதான் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு ஓரளவுக்கு நீங்க சில பிரச்சனைகள் இருந்தெல்லாம் மீண்டு வந்து ஓரளவுக்கு செட்டில் ஆகி வந்துட்டு இருக்கிற கூடிய இந்த நேரத்துல உங்களுடைய வருமானத்தினுடைய அளவுன்றது சடனா பிரேக் ஆகக்கூடிய ஒரு நேரம். இதை நீங்க எதிர்பார்த்திருக்கவே மாட்டீங்க. வேலையில இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா உங்களை அறியாமலேயே வெளியில வேலையை விட்டுட்டு வர்றது, எவ்வளவோ உங்களோட கூட இருக்கிறவங்க சொல்லி பார்த்தும் கூட அதை நீங்க கேட்காம அந்த ஒரு என்ன சொல்றது, ஒரு மிஸ்மரிசம்னு சொல்லுவாங்க இல்லையா, ஏதோ ஒரு நமக்கு யாரோ ஏதோ செய்வினை வச்ச மாதிரி அந்த வேலையை விட்டுட்டு நம்ம வந்துட்டு ஒரு 10 நாள் கழிச்சுதான் ஐயோ நம்ம வேலையை விட்டுட்டோமே, நமக்கு இந்த மாதிரியான ஒரு ஆபத்து எப்படி வந்ததுன்னே தெரியல, நம்ம எங்க என்ன பேசணும் என்ன தப்பு செஞ்சோம் அப்படின்னு உங்களை அறியாமலேயே சில வேலைகள்லாம் செஞ்சிருப்பீங்க. இதுக்கு எல்லாத்துக்குமே அந்த செவ்வாய் பகவான் 5ஆம் இடத்துல இருக்கக்கூடிய ஒரு காரணம் தான். கிடைக்கக்கூடிய நன்மைகளை எல்லாத்தையும் அப்படியே பிரேக் பண்ணி வைக்கிறது 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேதுவும் இதற்கு சில பல காரணங்களாக இருக்கிறார் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு. இதுக்காக ரொம்ப பயப்படலாம் வேண்டாம். இதெல்லாம் தற்காலிகமான சூழ்நிலைகள் தான். நமக்கு நிறைய ஒரு மாற்றங்கள் இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் இருக்க போது. அந்த மாற்றங்களை நோக்கி தான் இந்த ஆகஸ்ட் மாதமும் உங்களுக்கு முழுமையாக இருக்கும். இந்த ஆகஸ்ட் மாதத்துல இந்த ராசி அன்பர்கள் தன்னுடைய வேலை வாய்ப்பை மிக ஒரு துரிதமாக அமைத்து கொள்ளக்கூடிய ஒரு நேரம். எப்படி நீங்க வேலையை விட்டேன் அப்படின்றதே தெரியாத இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்களுக்கு அந்த வேலையும் எப்படி கிடைக்க போகுது அப்படின்றதே ஒரு மாயமாக தான் இருக்க போகுது. அந்த அளவுக்கு அந்த வேலை வாய்ப்பும் பாத்தீங்கன்னா மிகவும் ஒரு துரிதமாக ஒரு எளிமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேருக்கு பாத்தீங்கன்னா நீங்க இருக்கக்கூடிய இடத்துல இருந்து ரொம்ப தொலைவுல கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். இதுக்காக நம்ம ஃபேமிலி எல்லாம் விட்டு பிரிஞ்சு போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். கண்டிப்பா அதுல எல்லாம் எந்த ஒரு ஒரு ஆட்சேபனையும் கிடையாது. கண்டிப்பா நீங்க போய் அங்க போய் இருந்து உங்களுடைய டெவலப்மெண்ட்டை நோக்கி நீங்க பயணிங்க. அதுல ஒரு நல்ல மாற்றங்கள்ன்றது இந்த ராசி என்பர்களுக்கு முழுமையாக கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். உங்களுடைய இரண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய அந்த குருவும் சுக்கிரனும் இந்த ராசிக்கு மிகப்பெரிய ஒரு அமைப்பாக தான் இருக்க போகுது. என்னதான் வருமானம் தடைப்பட்டாலும் அந்த வருமானத்தை கொடுக்கறதுக்கு அந்த கிரகங்கள் மிகப்பெரிய அளவுல போராடக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். மற்ற கிரகங்கள் உங்களுக்கு தடுக்கிறதுக்கு எவ்வளவுக்கு எவ்வளவு முனைப்பா இருக்கோ, இந்த குருவும் சுக்கிரனும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வருமானத்தை எப்படியாவது கொடுத்தே ஆகணும் அப்படின்ற மாதிரியாக அந்த ஒரு போராட்டத்திற்கு ஒரு வெற்றியாக தான் இந்த இரண்டு கிரகங்களும் உங்களுடைய இரண்டாம் இடத்துல காத்துட்டு இருக்குது. இந்த காலகட்டம் இந்த ராசி என்பர்கள் அந்த தடைப்பட்ட வருமானங்கள் எல்லாமே முழுமையாக கிடைக்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன் தொல்லைகள் அப்படின்றது இந்த காலகட்டம் கொஞ்சம் அதிகரிச்சு அப்படியே கொஞ்சம் லிபரலா குறையறதுக்கு உண்டான ஒரு நேரமாக இருக்கும். யாராவது ஒருத்தர் மூலமாக அந்த கடன் தொந்தரவுனால கொஞ்சம் அவமானப்படுவீங்க. அவமானப்படாமலாம் இருக்கவே மாட்டீங்க இந்த ரிஷபராசி என்பர்கள். அந்த அவமானப்பட்டாதான் அதை அடைக்கிறதுக்கு உண்டான ஒரு வாய்ப்பை தேடி நீங்க போகக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். அதனால அந்த நான்காம் இடத்துல இருக்கக்கூடிய அந்த கேது பகவான் பாத்தீங்கன்னா எப்போதுமே உங்களை ஒரு பலவீனப்படுத்திக்கிட்டே இருப்பார். உங்களுடைய மன ரீதியாக உங்களை உடல் ரீதியாக ஒரு பலவீனப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது அந்த மாதிரியான ஒரு அமைப்புகள்லாம் தோன்றி அதுக்கப்புறம் அதுக்குண்டான ஒரு நிவர்த்திகளையும் நீங்க முடிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கேதுன்னு சொன்னாலே பாத்தீங்கன்னா தீர்ப்பு அப்படின்றது அங்க முழுமையாக கிடைக்க போகுது. யார் யாரெல்லாம் கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்குகள்ல இருக்கிறீங்களோ அவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த மாதத்துல அந்த தீர்ப்புன்றது கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். அந்த தீர்ப்பின் முடிவுல பாத்தீங்கன்னா மிகப்பெரிய ஒரு வாழ்க்கை இழப்புன்றது அதிகமாக இருக்கும். அந்த இழப்புல அந்த பின்னோக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வாழ்க்கையே காணாம போயிருக்கும். அந்த வாழ்க்கையில நம்ம இது வரைக்கும் என்னென்ன செய்தோமோ எல்லாமே ஒரு மண்ணோட மண்ணா புதஞ்சு போகக்கூடிய அளவிற்கு இந்த ரிஷபராசி என்பர்களுக்கு அந்த தீர்வின் பின்னாடி மிகப்பெரிய சோக கதைகள்லாம் இருக்கும். அது எல்லாத்தையுமே மறந்து நீங்க சுறுசுறுப்பாக ஒரு நல்ல ஒரு மறுமலர்ச்சியான ஒரு வாழ்க்கையோட மீண்டும் ஆரம்பிக்கக்கூடிய தொடங்கக்கூடிய ஒரு மாதமாக தான் இந்த ஆகஸ்ட் மாதம் இருக்க போது. இந்த காலகட்டம் வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமான நிறைய முன்னேற்றங்கள். ஏன்னா உங்களுடைய ருணரோக சத்ருஸ்தானாதிபதி, வேலை வாய்ப்பை கொடுக்கக்கூடிய ஆறாம் வீட்டு அதிபதி உங்களுடைய இரண்டாம் இடத்துல இருக்கிறதுனால அந்த வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தப்பட்ட நிறைய முடிவுகள்ல சாதகமாக இருக்கும். ஸ்டூடெண்ட் விசாலாம் போயிட்டு இருந்தவர்களுக்கு இந்த ஆகஸ்ட் மாதத்துல பெர்மனன்ட் விசா, விசா எக்ஸ்டென்ஷன் இந்த மாதிரி எல்லாம் பார்ட் டைம்னா வேலை பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா அவங்களுக்கு எல்லாத்துக்குமே அங்க இருக்கிறவங்களே உங்களுக்கு ஒரு ஹெல்பிங் விஷயத்தோட உங்களுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. ஒரு மீண்டும் ஒரு 6 மாதத்துக்கு அந்த விசா எக்ஸ்டென்ஷன் கொடுத்து அதற்குள்ள வேலையை தேடுவதற்குண்டான எல்லா முயற்சிகளையும் அங்க இருக்கிறவங்க உங்களுக்கு ஹெல்ப் பண்ணக்கூடிய ஒரு நபராக தான் இருப்பாங்க. அதனால வெளிநாட்டுல இருக்கக்கூடியவர்களுக்கு வேலை வாய்ப்பு சம்பந்தமாக இந்த மாதத்துல எந்த பிரச்சனையும் கிடையாது. இருக்கக்கூடிய வேலையிலையும் நல்ல ஒரு மாற்று அமைப்புகள்ன்றது கண்டிப்பா இருக்கும். தொழில் செய்யறவங்களுக்கு நீங்க கொஞ்சம் டிராவல் பண்ணக்கூடிய ஒரு நேரம். அந்த டிராவல்னால ஏன்னா சனி 11ஆம் இடத்துல வக்ரமாக இருக்கிறதுனால கொஞ்சம் அளவுக்கு அதிகமாக உழைக்க வேண்டிய ஒரு நேரமாக இருக்கும். அது வெளிநாட்டுல இருந்தாலும் சரி, இங்க இருந்தாலும் சரி, இந்த ரிஷபராசி என்பவர்களுக்கு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு அதிகமான அலைச்சல்ன்றது அதிகரிக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்க போது இது எல்லாமே நம்ம கோச்சார நிலவரப்படி பலன்களை கணிச்சு சொல்லியிருக்கிறோம். உங்களுடைய ஜாதக அமைப்பு தசாபுத்தி பலன்கள்லாம் பார்க்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணிக்கலாம். உங்களுடைய குழந்தைகளுக்கு ஜாதகம் எழுதணும், நியூமராலஜி படி பெயர் வைக்கணும், தொழில் ஸ்தாபனத்துக்கு பெயர் வைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் கீழே இருக்கிற நம்பருக்கு வாட்ஸ்அப்ல மெசேஜ் அனுப்பலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் astro poorna. நன்றி, வணக்கம்.
உங்கள் தங்கம், வெள்ளி, வைர நகைகளை நியாயமான விலைக்கு விற்று உடனடி பணம் பெற அடகு வைத்த தங்க நகைகளை மீட்க அணுகவும் உங்கள் SRT gold.